அஜித் அண்ட் அரவிந்த் சுவாமி உங்களை எல்லாம் ஓட விட்டு, உங்களை எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே ஓட விட்டு உட்கார வச்சுட்டு எப்பயும் என் தளபதி என் என் மக்களை தேடி வந்திருக்கான் பாரு, அவன் தாண்டா ஆண்மகன், அவன் தான் ஆம்பளை.
என்ன தப்பு?
என்னெல்லாம் சொன்ன, என்னெல்லாம் பண்ண அதை சொல்லு.
ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்கேன் என் தங்கச்சிய? ஒரே வாட்டி மெசேஜ் மன்மத குஞ்சி உன் நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்ன இது இது எப்படி இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ வந்து அஹ், எல்லாரும் வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவீங்க.
மச்சான்,
உன் குழந்தை உன் குழந்தைங்க இருக்கட்டும். இப்ப இந்த வீடியோ அனுப்பிச்சிடலாமா எல்லாருக்கும்? ஆ சொல்லு விஷ்ணு.
குழந்தைங்க என் ஃபேமிலி நாலு ஃபோர் வாழ்நாள்
அவங்க எவ்வளவு பாவம் தெரியுமா உன் ஒய்ஃபு?
சொல்லுறான் பாரு. ஏய், அவ்வளவு ஜோக்கா இருந்தாடா உனக்கு?
உன் குழந்தைங்க ஒன்னு ஹீரோவா தானே பாக்குறாங்க.
தப்பு தானே?
உன் பொண்டாட்டி கூட ஒன்னு ஹீரோவா தானே பாக்குறாங்க.
சத்தியமா இல்ல ப்ரோ.
பின்ன அப்புறம் எதுக்கு இதோட வந்த?
ப்ரோ இது இல்ல ப்ரோ.
இது எதுக்கு எத்தனை வந்த?
Touch your heart.
நீ பதில் சொல்லு. Are you worth even fucking promising on your family? How can you even do that?
Bro என் குழந்தைங்க மேல உயிரே வச்சிருக்கேன்.
ஏன் ஏன் உயிர் வச்சிருக்க? உயிர் வச்சிருந்தா அந்த மாதிரிலாம்
Hi friends, welcome to RedeXmedia. நண்பன் தானே, இவனை நம்ம வீட்டுக்கு வீட்டு வரைக்கும் அலோவ் பண்ணாக்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம கூட காஃபி சாப்பிட்றான், நம்ம கூட பீர் அடிக்கிறான், நம்ம கூட பைக்கில் சுற்றுறான், நம்ம கூட பப்புக்கு வரான், நம்ம கூட ஜாலியாக எங்கே போனாலும் நம்ம கூட வெக்கேஷனாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். ஸோ கண்டிப்பாக நம்ம நண்பன் எந்த விதத்துலையும் நம்மளுக்கு துரோகம் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்பி நீங்கள் வீட்டில் சேர்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு நிலைமை. அது மட்டும் இல்லை, ரோட்டில் ஒரு நாய் அனாதையாக மழையில் நனைஞ்சி குளிரில் நடுங்கிட்டு இருக்கா, அந்த நாயை எடுத்துகிட்டு வந்து குளிக்க வச்சு நல்லா அழகு பார்த்து வீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு நன்றி விசுவாசத்தை காமிக்கும். பட் அதே இடத்துல நீங்கள் ஒரு மனுஷன் குளிரில் நடுங்கிட்டு இருக்கிறானா அந்த இடத்துலையே அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒரு புது ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து கையில் பணத்தை கொடுத்துட்டு அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை சார்ந்து நடக்காது. அதை மீறியும் அந்த மனுஷனை அங்கே அனாதையாக இருக்கக்கூடிய அந்த மனுஷனை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த சம்பவம் தான் நடக்கும். யாரை சார்ந்து பேசுகிறோம் அப்படின்றத வந்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்கள் வீட்டில் நீங்கள் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய நபர்கள் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம அக்கா தங்கச்சிக்கு கிட்ட தப்பாக நடந்துக்குவாங்களா, நம்ம மனைவி கிட்ட தப்பாக நடந்துக்குவாங்களான்றது ஒரு இன் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடு சேனல் ஃபுல்லாக பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற விஷ்ணுவை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம சேனலில் பேசும். முழுக்க முழுக்க விஷ்ணுவை பற்றி தான், விஷ்ணுவை சார்ந்து தான் நம்ம முழுக்க முழுக்க நம்ம சேனலில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துரோகி, நீங்க மாறி மாறி சுட்டப்ப இறங்குன தோட்டா வலிக்கலடா, துரோகம் தான் வலிச்சது.
ஸோ இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடிய விஷ்ணு அவர்கள் டிவிகே கட்சியில் ஒரு தொண்டனா விஜய்க்காக குரல் கொடுக்கும் ஒரு விஸ்வாசியாக இருக்கக்கூடிய இந்த விஷ்ணு அரவிந்த் சாமி அஜித்தை வந்து ஓரங்கட்டி என் தலைவன் விஜய் வந்து முன்ன நிற்கிறார் அப்படின்னு நிறைய குரலெல்லாம் கொடுத்து விஜய்க்காக வாக்கு வந்தியை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷ்ணு
அஜித் அண்ட் அரவிந்த் சுவாமி உங்களை எல்லாம் ஓட விட்டு, உங்களை எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே ஓட விட்டு உட்கார வச்சுட்டு எப்பயும் என் தளபதி என் என் மக்களை தேடி வந்திருக்கான் பாரு, அவன் தாண்டா ஆண்மகன், அவன் தான் ஆம்பளை.
டிவிகே விஜய் கட்சிக்காக குரல் கொடுக்கும் ஒரு உண்மையான விஸ்வாசியாகவும் இருக்கிறாரு. ஒரு பிளாக் சேர் போட்டு கத்து கத்துன்னு கத்துற ஒரு பிளாக் சேரை போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கிற இப்போ ஒரு பெரிய சிக்கல்ல சிக்கிட்டு இருக்கிறார். முட்டி போட வச்சு கதற வச்சிருக்கிறாங்க ஒரு தம்பதி குடும்பம். இந்த விஷ்ணு இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய இந்த நபர். ஸோ நிறைய பெண்கள் கூட வீடியோ போடக்கூடிய இந்த நபர் மணி அவங்களோட மனைவியை பற்றி நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க மனைவி வந்து ரொம்ப தங்கமானவங்க. இன்ஃபேக்ட் இப்போ மாசமாக இருக்கிறாங்க அவங்க இன்னைக்கு. ஸோ அவங்க மனைவி மாசமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமில் எஸ்பெஷலி அழகாக இருக்கக்கூடிய ஆண்டி, அழகாக இருக்கிற பெண்களுக்கிடலாம் வாட்ஸ்அப் மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் ஃபேஸ்புக் மூலியமாகவும் நிறைய ஃப்ளட் பண்ணியிருக்கிறாரு இந்த விஷ்ணு. இதே மாதிரி காலங்காலமாக மனைவி ப்ரெக்னன்சியாக இருக்கிற டைமில் இவர் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வெளியே எங்கேயாவது நம்ம ஃப்ளட் பண்ணால் ஏதாவது ஒரு பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு காண்டம் பாக்கெட்டோட காத்துட்டு இருந்த விஷ்ணுக்கு முட்டி போட வச்சு கதற வச்சிருக்கிறாங்க ஒரு ஃபேமிலி. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நிறையா இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி, ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி, அதே மாதிரி ஆண்டிங்களை டார்கெட் பண்ணி ஹவுஸ் ஒய்ஃப் தனியாக இருக்கிற பெண்கள்கிட்ட இவர் வந்து ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் ஃப்ளட் பண்ணி இப்போ முட்டி போட வச்சு கதற வச்ச சம்பவம் எப்படி நடந்ததுன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பப்புக்கு அடிக்கடி போவார். இவர் வாரம் ஃபுல்லாக ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்ஸ்டாகிராமில். அது மட்டும் ஆஃபீஸ் ஒர்க்லேயும் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, வீக்லி ஒன்ஸ் வீக்கெண்டில் வந்து ரொம்ப சில் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பப்புக்கு இவர் போகிறாரு. அந்த பப்பில் வந்து ரெகுலராக இருக்கிறதுனால அங்கே ஒரு நண்பர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஜாயின் ஆகுறாரு. ஸோ அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஃபாலோ பண்ணி ரெண்டு பேருமே வீக்கெண்ட்ஸில் ரொம்ப ஹாப்பியாக பீர் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, வெளியே போகிறது, சினிமாவுக்கு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் தான் அங்கே நட ஸோ அவர் கூட பப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களோட தங்கச்சி நம்பர் இவர் எப்படியோ ட்ராப் பண்ணி எடுத்திருக்கிறாரு. அவங்க தங்கச்சியை ஃபாலோ பண்ணி அவங்க தங்கச்சிக்கு காதல் அம்பு விட்டுருக்கிறாரு. காதல் அம்பு விட்ட இந்த விஷ்ணுக்கு அவங்க குடும்பம் சார்ந்து வம்பு இழுத்து வச்சுட்டாரு நம்ம விஷ்ணு.
இந்த பெண்ணோட கான்டாக்ட் இவருக்கு எப்படி வந்ததுன்னா, ஒரே ஒரு வாட்டி நம்மளோட நண்பன் தானே அப்படின்னு ஒரு தடவை தன்னோட தங்கச்சியை இன்ட்ரடியூஸ் பண்ண பாவத்துக்காக தன்னோட வாழ்க்கையை அழிக்க முயற்சி பண்ணியிருக்கிறார் இந்த விஷ்ணு. ஸோ இந்த சம்பவம் தங்கச்சிக்கு அந்த மெசேஜ் அனுப்புகிறார் இல்லையா விஷ்ணு. ஸோ அந்த மெசேஜில் நிறையா நீ அழகாக இருக்கிற, உன்னை நான் தங்கச்சியாக பார்க்க முடியல, உன்னை தங்கச்சியாக கூப்பிட முடியல, உன்னோட லிப்பு ரொம்ப அழகாக இருக்குது, நீ ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே தெரியல அப்படின்னு நிறைய புருடா விட்டு இவரோட புருடியை ஒடிச்சிருக்கிறாங்க அவங்க குடும்பத்தில் சார்ந்தவங்க.
சொல்லு சொல்லு,
என்ன என்ன பண்ண
என்ன பண்ண சொல்லு?
சத்தியமா நான் பண்ணது தப்பு.
நீ என்ன பண்ண?
என்ன தப்பு?
என்னெல்லாம் சொன்ன, என்னெல்லாம் பண்ண அதை சொல்லு.
ஏன்?
நான் என் ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சி உன் நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் ப்ரோ, சந்தோஷ் ப்ரோ, என் என் குழந்தை என்
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன். சொல்லு.
பெரிய பெரிய பாவம் ப்ரோ. நான்
என் தங்கச்சியை வந்து தூண்டிருக்க, அதாவது அவ வந்து உன் மேல ஆசைப்பட்டிருக்க, நீ அவகிட்டயே சொல்ற. ஏய் அச்சு போட்டுறோம் உன்ன நானு.
நான் பேசுறேன் பேச
ஸோ மெசேஜ் போட்டார். அப்புறம் அந்த ட்ராப்பில் இவரே தானா சிக்கியிருக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து வீட்டில் யாரும் இல்லை வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. இவரும் தன்னோட ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக ரொம்ப சில் பண்ணலாம் அப்படின்னு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த பொண்ணு வீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்குதா அவர் நினச்சிருக்கிறாரு. ஒட்டுமொத்த ஃபேமிலியும் விஷ்ணுக்காக காத்திருந்து வலை வச்சு பிடிச்ச ஒரு காத்திருந்து ஒரு சிக்கன் பீஸை வச்சு எலியை எப்படி பிடிப்பாங்களோ அந்த மாதிரி இந்த விஷ்ணுவை வீட்டுக்கு வர வச்சு பிடிச்சிருக்கிறாங்க இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க. ஸோ அவன் வீட்டுக்கு வந்த உடனே அவனோட மொபைலை பிடுங்கி அவன் மொபைலில் தன்னோட தங்கச்சிக்கு என்னெல்லாம் சேட்டிங் பண்ணா அப்படின்றத பார்த்துருக்குறாங்க. பட் அதை பார்க்கும்போது தான் அந்த தங்கச்சியோட அண்ணனுக்கு ஒரு அதிர்ச்சி இன்ஃபர்மேஷன் கிடைக்குது.
பண்ணியா இல்ல உன் பொண்டாட்டி மேல இருக்க லவ்க்காக பண்ணியா? இதெல்லாம் எல்லாமே வந்து ஒரு பெரிய ஃபோர்ஜரி மாதிரி தெரியுது விஷ்ணு.
ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ,
ஆ பொன் பொண்ணுங்க விஷயம். ஆ அதுவும் என் தங்கச்சி. ஆ பார்த்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உனக்கு அவ்வளவு காஜி. ஆ
நடிக்காதடா, நீ தானே வாங்கிட்டு வந்த.
அந்த ஆள் அற விட்டா நீ தாங்க மாட்ட, எல்லாம் எகிரிடும். உனக்கும் அசிங்கம், உன் ஒய்ஃப்க்கு அசிங்கம், உன் பிள்ளைங்களுக்கு அசிங்கம், எல்லாருக்கும் அசிங்கம் உன்னால.
please அவங்க எந்த பாவமும் பண்ணல ப்ரோ, ப்ளீஸ்.
ஆ அவங்க எந்த பாவம் பண்ணல, ஆனா நீ எல்லா பாவமையும் பண்ணிட்டு அவங்களுக்கு தான் எல்லாம் போய் சேர போகுது நீ பண்றதுனால.
Ah, see, Macha, wait, wait. Now your family, your entire world needs to know who you are, what you're doing, what and all is happening. This should happen. There is no, there is no, already தெரியுமா?
அவங்களுக்கு தெரியறதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியறதுனால இல்லை ப்ரோ. இல்ல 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 ப்ரோ, என் குழந்தைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு வாழ்நாள் ஃபுல்லா இப்போ
தெரிஞ்சேதான் பண்றியா? அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லா ஏன் அவங்க கஷ்டப்படுவாங்க?
என் ஒய்ஃப் தெரியும், என் ஒய்ஃப் நிறைய பேர் தெரியும் ப்ரோ.
ஓகே, ஃபைன், சரி, இருக்கட்டும்.
அவங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப
So let them understand your wife has come out from a misery. Let them take care of your wife. You are not going to anyway take care of your wife, right?
இது.
இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய அழகான பெண்கள் எல்லாருமே எல்லார் கூடையும் இவர் பர்சனலாக சேட் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஆபாசமான முறையில் பாலியல் வன்கொடுமையை தூண்டுற வகையில் நிறைய பெண்களுக்கு இவர் வலை வீசியிருக்கிறது அந்த மெசேஜ் மூலியமா தெரியுது. இந்த இன்ஃபர்மேஷனை இவர் என்ன பண்றாருன்னா, அவர் அண்ணன் உடனே இந்த இவனை உட்கார வச்சு அடிக்கிற வீடியோலேருந்து, திட்டுற வீடியோலேருந்து, அட்வைஸ் பண்ணுற வீடியோலேருந்து, இந்த மொபைலில் அவனோட பர்சனல் சேட்டிங் வரைக்கும் இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா உடனே எடுத்து தன்னோட எக்ஸ் பகுதியில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு அந்த வீடியோ. அந்த வீடியோவை தான் நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவம் நடந்ததை இன்னைக்கு தமிழ்நாடு சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை என்னதான் வைரல் ஆக்கினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் யாரும் திருந்த போகிறது கிடையாது. இந்த மாதிரி சொறி நாய்ங்க இருக்கிற வரைக்கும் இவங்க காமிக்கிற ஆசை வர நிம்மதியை நிம்மதியை இறந்து எத்தனையோ பெண்கள் வந்து வசிக்கிற இந்த காலகட்டத்தில் கணவன் இறந்து போயிருக்கலாம், இல்லை ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், இல்லை பாய் ஃப்ரெண்டு கூட பிரச்சனை பண்ணிக்கின்னு வெளியே இருந்திருக்கலாம், இல்லை கணவன் கூட பிரச்சனை பண்ணின்னு கூட வெளியே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தருணத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு ஆறுதலாக சொல்கிறேன் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு அன்பு காமிக்கிற அவனோட இச்சை காரணத்துக்காக எப்படியாவது அந்த பெண்ணை நம்ம நம்மளோட வலையில சிக்க வச்சு ஒரு தடவையாவது நம்ம பதம் பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி சொறி நாய்ங்க இன்ஸ்டாகிராமை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் நீ என்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ இந்த மெசேஜை இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், எங்கள் முன்னாடி நீ படிக்கணும் அப்படின்னு அந்த விஷ்ணு உட்கார வச்சு முட்டி போட கதற வச்சிருக்கிறாங்க. பெண்ணோட அண்ணன், அந்த பெண்ணும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறா, சின்ன பொண்ணு தான். விஜயோட புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர், பெண்களுக்கு காவலனா நிற்கக்கூடிய விஜயோட தொண்டன் இந்த மாதிரி ஒரு பெண்ணு கூட பாலியல் வன்கொடுமையை சீன்ற வகையில் இந்த மெசேஜ் வந்து பார்க்கப்படுது. இன்னைக்கு இதை சார்ந்து ஒரு ஹைலைட்டாக போனா கூட விஜய்க்கு ஆதரவா நின்ன இந்த Vishnu, Virtual Warriors Vishnu அவர்களை வச்சு செய்கிறாங்க சோசியல் மீடியாவில். காரணம், விஜய், அரவிந்த் சாமி, அஜித், அரவிந்த் சாமி, இந்த மாதிரி சிம்பு அவர்கள்லாம் சினிமாவை நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் மக்களுக்காகவே என் அண்ணன் வந்து சேவை செய்யணும் அப்படின்னு நடிகர் விஜயை பாராட்டி புகழ்ந்து தள்ளுறாரு இந்த Virtual Warriors Vishnu. பட் இப்போ அதே வீடியோவை வச்சு இப்போ முட்டி போட வச்சு கதற வச்சிருக்கிற அந்த வீடியோவையும் வச்சு எக்கச்சக்கமான பேர் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ட்ரோல் பண்ணி தள்ளுறாங்க இந்த விஷ்ணுவை சார்ந்து. இப்படி எல்லா சா எல்லா துறையிலையும் சார்ந்து இந்த மாதிரி ஒரு சொறி நாய்ங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியறதில்ல. எவ்வளோதான் போக்சோ வழக்கு ரொம்ப கடுமையாக தண்டிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி சொறி நாய்ங்க திருந்த போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக அவனை முட்டி போட வச்சு அந்த வீட்டில் தன்னோட பேண்ட் பாக்கெட்லேருந்து காண்டம்ஸ் பாக்கெட்டு வெளியே விழுது. அந்த பாக்கெட்டை பார்த்த உடனே அவங்க அண்ணனுக்கு வந்தது பாரு கோபம். உண்மையிலேயே எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல. உன் மனைவி அழகாக தானே இருக்கிறா, உன் மனைவி மாசமாக தானே இருக்கிறா, எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொழப்பு உனக்கு, உன்னோட ஒய்ஃபு பேரை ஏன் கெடுக்கிற அப்படின்னு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு அவனோட பொண்டாட்டியை புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காண்டம்ஸ் பாக்கெட்டு யாருக்காக, எதுக்காக இந்த காண்டம்ஸ் பாக்கெட்டோட எங்களோட வீட்டுக்கு வந்த அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்ட கேள்வி இருக்க, ஒவ்வொரு நொடியும் திக் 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 திக்னு அப்படி திக் திக்னு ஒரு காதுக்குள்ள சவுண்டு கேட்ட ஒரு தருணம் இந்த Virtual Warriors விஷ்ணுக்கு அந்த இடத்துல கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க கையில காலில் விழாத ஒரு சம்பவம் இல்லை. இந்த விஷயம் என் மனைவிக்கு தெரிஞ்சிச்சுன்னா உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு கதறி தள்ள இந்த விஷ்ணுக்கு ஏன் இந்த தப்பு செய்யறதுக்கு முன்னாடி புத்தி எங்க போச்சு, எதுக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு ஈன பிறவி அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
என்னது இது?
மக்களே, பாக்கெட்ல இருந்து காண்டம் இருக்கு.
எங்க இருந்து?
நீங்க இவ்வளவு நேரமா
பாக்கெட்ல காண்டமா? வைஃப் கிட்ட கா ஏய்.
இல்ல
சொல்லு
என்ன பண்ண
சொல்லு,
சொல்லு.
என்ன பண்ண சொல்லு.
சத்தியமா நான் பண்ணது தப்பு.
என்ன தப்பு?
என்ன பண்ண?
என்னெல்லாம் சொன்ன, என்னெல்லாம் பண்ண அதை சொல்லு.
ஏன்?
நான் ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி குழந்தை.
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன்.
ஏன்
நான் போலீஸ் கூப்பிட்டு நான் எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணுவேன். படி ஒழுங்கா.
ப்ளீஸ்.
இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய அழகான பெண்கள் எல்லாருமே எல்லார் கூடையும் இவர் பர்சனலாக சேட் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஆபாசமான முறையில் பாலியல் வன்கொடுமையை தூண்டுற வகையில் நிறைய பெண்களுக்கு இவர் வலை வீசியிருக்கிறது அந்த மெசேஜ் மூலியமா தெரியுது. இந்த இன்ஃபர்மேஷனை இவர் என்ன பண்றாருன்னா, அவர் அண்ணன் உடனே இந்த இவனை உட்கார வச்சு அடிக்கிற வீடியோலேருந்து, திட்டுற வீடியோலேருந்து, அட்வைஸ் பண்ணுற வீடியோலேருந்து, இந்த மொபைலில் அவனோட பர்சனல் சேட்டிங் வரைக்கும் இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா உடனே எடுத்து தன்னோட எக்ஸ் பகுதியில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு அந்த வீடியோ. அந்த வீடியோவை தான் நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவம் நடந்ததை இன்னைக்கு தமிழ்நாடு சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை என்னதான் வைரல் ஆக்கினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் யாரும் திருந்த போகிறது கிடையாது. இந்த மாதிரி சொறி நாய்ங்க இருக்கிற வரைக்கும் இவங்க காமிக்கிற ஆசை வார்த்தையை தூண்டலுக்கு ஆசைப்பட்டு தன் என்ன சொல்றது, எத்தனையோ பெண்கள் வந்து வசிக்கிற இந்த காலகட்டத்தில் கணவன் இறந்து போயிருக்கலாம், இல்லை ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், இல்லை பாய் ஃப்ரெண்டு கூட பிரச்சனை பண்ணிக்கின்னு வெளியே இருந்திருக்கலாம், இல்லை அன்பு காமிக்கிற மாதிரி காமிச்சு அவங்க ஆசையெல்லாம் தூண்டி இந்த மாதிரி தன்னோட இச்சை காரணத்துக்காக எப்படியாவது அந்த பெண்ணை நம்ம நம்மளோட வலையில சிக்க வச்சு ஒரு தடவையாவது நம்ம பதம் பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி சொறி நாய்ங்க இன்ஸ்டாகிராமை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் நீ என்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ இந்த மெசேஜை இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், எங்கள் முன்னாடி நீ படிக்கணும் அப்படின்னு அந்த விஷ்ணுவை உட்கார வச்சு முட்டி போட கதற வச்சிருக்கிறாங்க அந்த பெண்ணோட அண்ணன். அந்த பெண்ணும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த நபர், பெண்களுக்கு பாதுகாப்பாக நிற்கக்கூடிய பெ பெண்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அண்ணனாக இருக்கக்கூடிய விஜயோட ஒரு தொண்டன் Virtual Warriors Vishnu அவர்களை வச்சு செய்கிறாங்க சோஷியல் மீடியாவில். காரணம், விஜய், அரவிந்த் சாமி, அஜித், அரவிந்த் சாமி, இந்த மாதிரி சிம்பு அவர்கள்லாம் சினிமாவை நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் மக்களுக்காகவே என் அண்ணன் வந்து சேவை செய்யணும் அப்படின்னு நடிகர் விஜயை பாராட்டி புகழ்ந்து தள்ளுறாரு இந்த Virtual Warriors Vishnu. But இப்போ அதே வீடியோவை வச்சு இப்போ முட்டி போட வச்சு கதற வச்சிருக்கிற அந்த வீடியோவையும் வச்சு எக்கச்சக்கமான பேர் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க ட்ரோல் பண்ணி தள்ளுறாங்க இந்த விஷ்ணுவை சார்ந்து. இப்படி எல்லா சா எல்லா துறையிலையும் சார்ந்து இந்த மாதிரி ஒரு சொறி நாய்ங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியறதில்ல. எவ்வளோதான் போக்சோ வழக்கு ரொம்ப கடுமையாக தண்டிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி சொறி நாய்ங்க திருந்த போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக அவனை முட்டி போட வச்சு அந்த வீட்டில் அவனை கதற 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 காதுக்குள்ள சவுண்டு கேட்ட ஒரு தருணம் இந்த Virtual Warriors விஷ்ணுக்கு அந்த இடத்துல கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க கையில் காலில் விழாத ஒரு சம்பவம் இல்லை. இந்த விஷயம் என் மனைவிக்கு தெரிஞ்சிச்சுன்னா உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு கதறி தள்ளின இந்த விஷ்ணுக்கு ஏன் இந்த தப்பு செய்யறதுக்கு முன்னாடி புத்தி எங்கே போச்சு, எதுக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு ஈன பிறவி அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.